சகோதரர்களே, சில்லி இட்லி கொத்து பரோட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதுக்கு பின்னாடி நம்ம வந்து எப்படி எப்படி செய்யணும்னு பின்னாடி போட்டிருக்கோம். அதுக்கு கருவேப்பிலை சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தவிர இப்படி தொட்டு லைட்டாக அந்த இட்லியை எடுத்து இப்படி சாப்பிட வேண்டியதான். நம்ம வீட்டு பழைய இட்லியில் செய்கிறது ரெண்டு நாள் இட்லி, இந்த இட்லி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆ செம டேஸ்ட்டு சகோதரில். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரர்களே, சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் தாய்மார்களே பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் லைட்டாக லைக்கை தட்டி விட்ருங்க. இது பழைய இட்லியை நம்ம என்ன செய்யணும்னு பாருங்கள். பழைய இட்லி தான் இது. நேற்று வீட்டில் இட்லி, நேற்று காலையில் சுட்டது. இது நைட்டு வச்சு நம்ம என்ன செய்யணும் பாருங்கள். அது கீழே போடாமல் அது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நைஸாக புதுசாக வெட்டிட்டு இப்படி பொரிச்சிருங்க. பொரிச்சிட்டு என்ன செய்யணும்னா பாருங்கள், பொரிச்சிட்டு இட்லி, தக்காளி, புதினா, மல்லி, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய், மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தேவையான உப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சு மொத்தம் பதினோரு ஐட்டம். கொஞ்சம் லைட்டாக தக்காளி பேஸ்ட் போட்டால் போதும். மொத்தம் அதோட பன்னெண்டு ஐட்டம். இதை போட்டு லைட்டாக வதக்கி வதக்கி அதை ஒன்று சாப்பிட்டோம்னா சில்லி இட்லி. சைவம் தான் அது, அசைவம் இல்லை, சைவம். சில்லி இட்லி சூப்பர் டேஸ்ட்டாக, அருமையாக டேஸ்ட்டுங்க மக்களே. சாப்பிட்டு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் லைட்டு தட்டி விட்ருங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து நீங்கள் வந்து நம்மகிட்ட ஒரு அத்தர் பொருள் நூற்றி இருபது ரூபா அத்தர். நம்ம லைக் பண்ணி தட்டி விட்றவங்களுக்கு நூற்றி இருபது ரூபா அத்தர் வெறும் இருபத்தஞ்சி ரூபாய் கொடுக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.